பிள்ளைங்களா வணக்கம். நந்தி என்றால் ஆனந்தம் மகிழ்ச்சி தருபவர் என்று அர்த்தம். சரிங்களா? நந்தியின் வேலை தடுப்பது மட்டுமே ஆகும். அதாவது இவர் அனுமதி இல்லாமல் ஈசன் உறைந்திருக்கும் தலங்களில் நம்ம ஈசனை பார்க்க முடியாது. இவரை தரிசித்துட்டு போய் தான் ஈசனை பார்க்க முடியும். பிரதோஷ காலங்களில் நந்தி நந்தியை தவறாமல் வழிபடுவங்களுக்கு பெரும் பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். கொடிமரம் இல்லாத கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி நந்தி காட்சி தருவார். இவரை பராபரா நந்தி என்பார்கள். சிதம்பர நடராஜ பெருமானின் கோயிலில் நான்கு கோபுரங்களிலும் அதிகார நந்தியின் உருவத்தை நீங்கள் காணலாம். சரிங்களா? சிவபெருமான் திருநடனம் ஆடும்போது நந்தி தேவர் மத்தளம் வாசித்ததா சிவபுராணங்களில் சொல்லப்படுது. எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இவ சிவபெருமானை வணங்க முடியாது. சிவபெருமான் நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். சிவராத்திரி போது பிரதோஷ காலத்தின் போதோ இறைவனுள் இறைவன் அங்கு அருள்பாலிக்கிறார். நந்தி நந்தி பகவானை மனதார வழிபட்டால் வாழ்வில் வசந்தம் வரும் என்பது நம்மளோட ஐதீகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ந பிரதோஷ காலத்துலேயும் சிவன் ராத்திரிலையும் நம்ம நந்தி தேவரை வணங்க ஆரம்பிக்கணும். நந்தி நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, நந்தி போய் அவர் காதில் சொன்னாதான் சிவனே திரும்பி பார்ப்பார். சரிங்களா? அதனால் நந்தி வழிபடுங்க, சிவன் அருள் சீக்கிரம் கிடைக்கும். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.